ஆரம்பிக்கலாங்களா?
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
தள்ளி தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. சூர்யா, சூர்யாப்பா, சூர்யா முதல்ல வரம்பா. ஒரு நிமிஷம்பா. வாப்பா சூர்யா. டேய் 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 இந்த பக்கம் வரணும்டா. டேய் இந்த பக்கம் வரணும்டா. அங்க ஆளுங்கிறாங்களா? டேய் உங்க வீட்டுல போய் அடிக்க போறடா. டேய் உங்க வீட்டுல. டேய் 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 இங்க இருக்குடா வீடியோ, வாடா.
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு போறான்.
அடுத்தது யாருப்பா? அடுத்தது யாரு? அடுத்தது யாரு? வந்து
சண்டைக்கு வா, வாடா, வந்து பாரு.
மிஸ்டர் மணிமோகன்.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
புடிச்சிருங்க புடிச்சிருங்க புடிச்சிருங்க.
பாலாஜி வாங்க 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 வாங்க. அதே தான் அதே தான், அப்படியே அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
சூப்பரா, வெரி குட்ரா, வெரி குட்ரா, வெரி குட்ரா.
நிறுத்துற. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நாக்க வெட்டி விடுவேன். எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நியாயம்டா.
போதுடா, அவனுக்கு கரெக்டா இருக்குடா, அவனுக்கு கரெக்டா இருக்குடா. பொம்மையா அவனோட ஹைட்டா இருக்குடா, கம்னு இருக்குடா. ஓகேப்பா, ஓகேப்பா, ரெடியா?
ரெடியாப்பா? அவன் பேர் என்னப்பா? சுதாகர் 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 பயங்கர பயங்கர சுதாகர் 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 அதேதான் அதே.
ப்ரோ, எனக்கு யாரோட சப்போர்ட்டும் இல்லை ப்ரோ. ஓப்பன் டாக் இதுதான். என்னை நீங்கள் அச்சாலும் எனக்கு பின்னாடி யாரும் வரமாட்டாங்க. இதான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் அதனால தான் சொல்கிறேன்ல, உங்களை தொட்டா யாரும் வரமாட்டாங்கப்பா. உங்களை நான் தொட்டா வேணா உங்களுக்கு படையே வரலாம். உங்ககிட்ட ஆள் பலம், பண பலம், வேற எந்த பலம் வேணாலும் இருக்கலாம். என்கிட்ட எந்த பலமும் இல்லை.
என்னப்பா? ஆ, தமிழ்ல அடுத்தபடியாக அடிக்கிறார்.
தமிழ் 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 தமிழ்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ரைட்டா ரைட்டா ரே. ஐயோ, ஏய் கண்ண மாமா கத்துக்கிடா, டேய் கண்ண மாமா கத்துக்கிடா. யாரு?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு ப-
அம்மா கம்முருப்பா. ஏய் தலா, அவர் கம்முன்னு சொல் தலா. சொல்லக்கூடாதுப்பா, சொந்தக்காரங்க அடிக்கிறாங்கன்னா சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்ல. ஏய் சொல்லாதீங்க சொல்லாதீங்க, கம்முருங்க. ஆ ஏய் கத்தாத, ஏய் ஏய்
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்ண்ணா.
ஓரமா போங்க, அவுட் விட்டுறோம் மொத்தம் பானை வந்துடும் போங்க. ஒத்தனா சொல்லுங்க. ஒருத்தன் ஐஸ் தூக்குன்றான், ஒருத்தன் குறைன்றான், என்னங்கடா? ஆ ஓய் ஓஹோ போட்டாண்டா போட்டாண்டா.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
சிவாசமா. ஏய் ஏய் ஏய்.
இதில் வரும் காணொளிகளும் வீடியோக்களும் யார் மனதையும் புண்படுத்த நோக்கமல்ல. இந்த வீடியோ நகைச்சுவைக்கோசம் மட்டும் எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்ட் டூ அடுத்த வீடியோவில்.